இன்றைய வசனம் சங்கீதம் 123:1. பரலோகத்தில் வாசமா இருக்கிறவரே, உம்மிடத்திற்கு என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்ற அந்த வசனத்தின்படி தாவீது கூட கர்த்தருக்கு நேராக தன் கண்களை ஏறெடுத்து ஆயிரக்கணக்கான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டார். கர்த்தரை நோக்கி பார்க்க பார்க்க அவருக்கு உயர்வு தான் வந்தது பிரியமானவர்களே. ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த நிலைமையிலிருந்து ராஜாவாக உயர்த்தப்பட்ட உயர்வு எவ்வளவு ஒரு பெரியது பாருங்க. யார் யார் கர்த்தரை தேடுகிறார்களோ அவர்களை கர்த்தர் கைவிடவே மாட்டார். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியா இருக்குமானால் கர்த்தரை தேடுகிறவர்களை நிச்சயமாய் கர்த்தர் கைவிடாதபடி கரம் பிடித்து கொண்டு ஆச்சரியமாய் நடத்துவார் பிரியமானவர்களே. ஏனென்றால் அவரால் தான் எல்லாம் செய்யக்கூடும். ஒருவேளை நீங்களும் கூட ஒத்தாசை வரும் பர்வதமாகிய கர்த்தரை நோக்கி நீங்க ஜெபிங்க. நீங்கள் வேண்டிக் கொள்கிற காரியத்திலே கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும் பிரியமானவர்களே. நீங்கள் கலங்காதீங்க. ஒருவேளை நான் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறேன், என்னுடைய ஜெபத்திற்கு இன்னும் பதில் வரவில்லையே என்று சொல்லி கூட நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். நிச்சயமாக நீங்க ஜெபிக்கின்ற ஒரு ஜெபம் கூட வீணே போகாது பிரியமானவர்களே. நிச்சயமாய் கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும்.
Déjate abrazar por la presencia de Dios ahí donde tú estás.
கர்த்தருடைய பிள்ளையாய் வாழ வேண்டும் என்று நினைத்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற உங்கள் தேவைகள் எல்லாம் கர்த்தர் சந்திப்பார், ஆச்சரியமாய் நடத்துவார். இந்த உலகத்தின் மேன்மைகள் ஆசீர்வாதம் ஒருவேளை உங்களுக்கு அதிகமாய் கொடுத்து ஆசீர்வதித்தாலும் கூட கர்த்தரை ஒருபோதும் மறந்து விடாதீங்க பிரியமானவர்களே. கர்த்தரை அறிகின்ற அறிவில் மென்மேலும் பலனடைய வேண்டும். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே இன்னும் நாம் வளர வேண்டும், இன்னும் அதிகமாய் நாம் முன்னேற வேண்டும் என்கின்றதான ஒரு எண்ணத்தோடு கர்த்தரை இறுக பிடித்துக் கொள்ளுங்கள். ஜெபிப்பது மாத்திரமல்ல, கர்த்தர் உங்களையும் பார்த்து கொண்டே இருப்பார். உங்க வாழ்க்கையில என்ன தேவையோ அதை நிச்சயமாய் சந்தித்து உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை சந்தோஷப்படுத்துவார் பிரியமானவர்களே. உங்களை நீங்க அர்ப்பணித்துக் கொள்ளுங்க. அப்பொழுது கர்த்தர் உங்கள் நிமித்தம் சந்தோஷப்படுவார், மேன்மைப்படுத்துவார் பிரியமானவர்களே. உங்களை நிச்சயமாக உங்கள் நிமித்தமாய் எத்தனையாய் கர்த்தர் சந்தோஷப்படுவார். அவருடைய பிள்ளைகளாக எல்லாரும் வாழ வேண்டும் என்பதுதானே கர்த்தருடைய நோக்கமும் கர்த்தருடைய எண்ணமும் கர்த்தருடைய சித்தமுமாய் இருக்கிறது பிரியமானவர்களே. அதனால உங்க கண்களை எப்போதும் கர்த்தருக்கு முன்பதாக ஏறெடுத்து ஜெபிக்கின்ற ஒரு ஜெப வாழ்க்கையிலே என்ன அதிகமாய் நீங்கள் பலப்படுங்க. தேவனுக்கும் உங்களுக்கும் உள்ள ஒரு உறவிலே இன்னும் அதிகமாய் நீங்கள் பலன் கொள்ளும் பொழுது அநேக ஆவிக்குரிய அனுபவங்களை நீங்கள் அதிகமாய் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் உங்களுக்கு அந்த நன்மைகளை, உலக பிரகாரமான நன்மைகளையும் ஆவிக்குரிய உன்னதமான நிலைமை, ஆவிக்குரிய உன்னதமான ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஏசப்பா, அந்த வேளைக்காக நன்றி அப்பா. தாவீது ராஜா உம்மிடத்திலே ஆண்டவரே ஜெபித்து அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டார் ஆண்டவரே. அதே போல இன்றைக்கும் ஆண்டவரே அப்பா உம்முடைய சமூகத்திலே உம்மை நோக்கி பார்த்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற, விண்ணப்பித்துக் கொண்டிருக்கிற எந்த குடும்பத்தின் பிள்ளைகளா இருந்தாலும் கூட ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க கண்ணோக்கி பாருங்க. அவங்க ஜெபத்துக்கு நீங்க பதில் கொடுத்து ஆண்டவரே தாவீது ராஜாவை தாவீதை ஆசீர்வதித்தது மாத்திரம் அல்ல, இன்றைக்கும் யார் யாரெல்லாம் உம்மை நோக்கி ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக கண்களை ஏறெடுக்கிறாங்களோ, பரலோகத்தில் வாசமாய் இருக்கிற தேவனாகிய உம்மை நோக்கி கூப்பிடுறாங்களோ, ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அவர்களுடைய குறைவுகள் எல்லாவற்றையும் நீங்க நிறைவாக்கி அவர்களுடைய தேவைகளை சந்தித்து அவர்கள் வேண்டுதல் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கு மேலாக அவர்கள் ஜெபத்திற்கு என் தேவன் பதில் கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ஏசப்பா, உமக்கும் அவர்களுக்கும் உள்ள உறவு அதிகமாய் ஐக்கியப்பட பலம் கொள்ள அப்பா நீங்க உதவி செய்யுங்க. அப்படியாக நீங்க ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.